மதுரையில் இருந்து செய்தியாளர் சல்மான் இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, மதுரையில் எவ்வளவு மாணவர்கள் நீட் தேர்வு எழுதுவதற்காக காத்திருக்கின்றனர்? எத்தனை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது? குறிப்பாக பாதுகாப்பு பணியில் எவ்வளவு காவலர்கள் அங்கு பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள்?
மதுரை மாவட்டத்தில் உள்ள பதினைந்து தேர்வு மையங்களில் எட்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி இரண்டு தேர்வர்கள் தேர்வு நீட் தேர்வு எழுதுகின்றார்கள். இதற்காக பதினைந்து தேர்வு மையங்களில் ஒட்டுமொத்தமாக தற்போது வரைக்குமாக தமிழ் மொழியில் தேர்வு எழுதக்கூடிய நீட் தேர்வர்கள் ஆயிரத்தி பதினாறு ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பேரும், அதே போன்று ஆங்கிலத்தில் நீட் தேர்வு எழுதக்கூடியவர்கள் ஆறாயிரத்தி அறுநூறு பேரும், சில தேர்வர்கள் இந்தி மொழியிலும் தேர்வு எழுதுவதற்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இதில் தமிழ் மொழியில் மட்டும் நீட் தேர்வு எழுதக்கூடியவர்கள் தேர்வர்களுக்காக மூன்று தேர்வு மையங்களும், ஆங்கில மொழியில் நீட் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்காக பதினோரு நீட் தேர்வு மையங்களும், ஒரே ஒரு தேர்வு மையமான மதுரை கப்பலூர் அரசு கல்லூரி தேர்வு மையத்தில் மட்டும் தமிழ் மற்றும் ஆங்கிலம், இந்தி என மூன்று மொழிகளில் நீட் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்காக அந்த தேர்வு மையமான ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தேர்வு மையங்களிலும் அறுநூறுக்கும் மேற்பட்ட தேர்வர்கள் உள்ள அந்த தேர்வு மையங்களில் தலா பத்து காவல்துறையினரும், அறுநூறுக்கு கீழாக இருக்கக்கூடிய தேர்வு எழுதக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய தேர்வு மையங்களில் தலா ஆறு காவலர்கள் என ஒட்டுமொத்தமாக நூத்தி இருபத்தி இரண்டு காவலர்கள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தேர்வு எழுதும்போது முறைகேடுகளை தடுப்பதற்காக ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்வு மையங்களும் சிறப்பு கண்காணி குழு குழுக்கள் அமைக்கப்பட்டு தேர்வு மையங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு தேர்வர்களும் முழுமையான பரிசோதனைக்கு பின்பாக அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக அரசு சீருடையில் அந்த மேலங்கி என்று சொல்லக்கூடிய கோட்டு அணிந்து வரக்கூடிய அந்த மாணாக்கர்களுக்கு, அந்த பெண்களுக்குடைய மாணாக்கர் மாணவிகளுக்கு அந்த கோர்ட் அனுமதி இல்லை எனவும், அதே போன்று இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த மாணவிகள் வரும்போது அவர்கள் புர்கா அந்த தலையில் அணி அணிந்திருக்கக்கூடிய அந்த அந்த உடை அணிந்திருந்தால் உடனடியாக அவர்கள் சிறப்பு அனுமதி பெற்றிருந்தால் அவர்களுக்கு முழுவதுமாக பரிசோதித்த பின்பாக அவர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் விண்ணப்பிக்கும் போதே அந்த தேர்வு தேர்வுகளில் விண்ணப்பிக்கும் போதே அவர்கள் அதுபோன்று சிறப்பு அனுமதி பெறாத பட்சத்தில் அவர்கள் உள்ளே அந்த முக அவர்கள் இஸ்லாமியர்களுக்கான ஆடை அணிந்து செல்வதற்காக அந்த தடையான விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தேர்வு மையங்களிலும் முழுவதிலுமாக அதே போன்று ஏற்கனவே எலக்ட்ரானிக் பொருட்கள், அதே போன்று கால்குலேட்டர், அதே போன்று பேனா உள்ளிட்டவைகள் எல்லாம் அனுமதிக்க கூடாது என ஏற்கனவே நீட் தேர்வில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு தேர்வர்களும் முழுமையாக பரிசோதனைக்கு பின்பாக அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். பதினைந்து தேர்வு மையங்களிலும் பெற்றோர்கள் தற்போதிலிருந்து வருகை தர தொடங்கி காலை பதினோரு மணி முதலாகவே தேர்வு மையங்களுக்குள் பலத்த சோதனைக்கு பின்பாக அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த தேர்வு மையத்தை பொறுத்த மட்டிலும் இன்று அக்னி நட்சத்திர வெயில் சரியாக தொடங்கிய நாளன்று இந்த நீட் தேர்வு நடைபெறவிட்டதால் காலை முதலே கடுமையான வெயிலின் தாக்கம் இருக்கின்றது. இதனால் அந்த நீட் தேர்வு எழுத வந்திருக்கக்கூடிய தேர்வர்களுடன் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களும் கடும் வெயிலில் நீண்ட நேரமாக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் தேர்வு மையங்களிலும் மின் விசிறி உள்ளிட்டவைகளின் செயல்பாடுகள் உரிய முறையில் பராமரிக்கப்படுகிறதா என்பது குறித்தான அதிகாரிகளும் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். ஒட்டுமொத்தமாக மதுரை மாவட்டத்தில் உள்ள பதினைந்து தேர்வு மையங்களில் காலை பதினோரு மணி முதலாக தேர்வர்கள் பலத்த சோதனைக்கு பின்பாக அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு தேர்வு மையங்களிலும் காவல்துறையினரும் பலத்த பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.